ஆத்ம வித்யா யோகாவின் ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். சொர்க்கத்துக்கு யாரால போக முடியும்? நான்கு பக்தர்களின் காரசார விவாதம். நான் தான் நான்கு வேதங்களையும் நன்கு கற்றவன், நான் தான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று ஒருவரும், இல்லை இல்லை, நான் வேதங்களை கற்றதோடு இல்லாமல் அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறேன், நான் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று இரண்டாம் அவரும், நான் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை பூஜை செய்கிறேன், மூன்று தடவை கோவிலுக்கு போகிறேன், நான் தான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று மூன்றாம் அவரும் கூறினார். பக்கத்தில் இருந்த ஒரு மாட்டுத் தொழுவத்திலிருந்து ஒரு வயதான மூதாட்டி சாணியை தட்டிக்கொண்டே, நான் போனால் சொர்க்கம் செல்லலாம், நான் போனால் சொர்க்கம் செல்லலாம் என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு சாணியாக விரட்டியை தட்டி கொண்டிருந்தார். இந்த மூன்று பக்தர்களும் மூதாட்டியிடம் சென்று, பாட்டி, எங்களாலேயே முடியாத போது உன்னால் எப்படி சொர்க்கம் செல்ல முடியும் என்று குழம்பினார்கள். அதற்கு மூதாட்டி, நான் சொன்னதனுடைய அர்த்தம் அதுவல்ல, நான் என்ற அகம்பாவம் போய்விட்டால் யாருமே சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்று சொல்ல வந்தேன் என்றார். நான் பற்றி சில துளிகள். நான் என்ற மமதை இருக்கும் இடத்தில் அவன் பகவான் இருக்க மாட்டார். நம்முள் இருப்பது ஒரே நான், அது ஆத்மாராம், self awareness and witness consciousness என்று சொல்வார்கள். அதுவே எல்லோருக்குள்ளும் உள்ள உண்மை. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் நான் என்பது ஈகோ. ஈகோ என்பது எட்ஜிங் காட் அவுட். சொர்க்கவாசலின் ஆத்ம ஞானம் அடைவதுதான் சொர்க்கம். பெரிய பூட்டே இந்த சுமால் நான், ஈகோ தான். சொர்க்கவாசலுக்கு மூன்று வாசல்கள் உள்ளன. பக்தி யோகா, ஞான யோகா, கர்ம யோகா. மூன்று வாசல்களிலும் நுழைந்து செல்ல வேண்டும். காடை ஓரளவு நாம் விலக்கிவிட முடியும். ஆனால் ஈகோவை விலக்குவது மிக கடினம். எனக்கு ஈகோ இல்லை என்று ஒருத்தர் சொன்னால் அவருக்கு தான் ஈகோ இருக்கிறது என்று அர்த்தம். அதுவே ஒரு ஈகோ என்று சொல்கிறார்கள். I want peace என்று சொல்வார்கள். I and want இரண்டையும் எடுத்துவிட்டால் மிஞ்சுவது பீஸ். ஈகோ சென்று விட்டால் பீஸ் மிஞ்சும். பக்தி நுழைவாயிலில் நுழையும் போது எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று அவரின் பேரில் எல்லா செயல்களையும் அவரின் கையில் நான் கருவி என்ற பாவனையிலும் அவருக்காக எல்லாம் செய்கிறேன் என்ற மனோபாவத்தில் பக்தன் வாழ்ந்தால் ஈகோ ஓடிவிடும். ஞான நுழைவாயிலில் நுழையும் போது அனைவரும் ஆத்மஸ்வரூபி என்ற ஒருமைப்பாடு உணர்வில் நுழைய வேண்டும். அப்போது நீ நான் என்ற பேதமை மறையும், ஈகோவும் மறையும். மனம் ஈகோ என்ற அழுக்கால் பாதிக்கப்படாமல் இருக்க கர்மயோகா என்ற நுழைவாயிலில் நுழைய வேண்டும். பாசத்தை பந்தமாக மாற்றுவதால் நாம் அவஸ்தைப்படுகிறோம். அதுதான் அட்டாச்மெண்ட். ஆன்மீக மூலம் அதை அன்பாக மாற்ற வேண்டும். Attachment leads to sorrow, sorrow leads to depression. இந்த வலையிலிருந்து தப்ப நான் என்ற அகம்பாவத்தை ஒழிக்க வேண்டும். Absence of ego I is the presence of divine I. இறைவா நன்றி.